உலகநாயகன் கமல்ஹாசன் நடிப்பில் பிரம்மாண்டமான இயக்குனர் சங்கர் இயக்கத்தில் இந்தியன் 2 வெற்றி நடை போடுகிறது. லைகா புரொடக்ஷன் சுபாஷ்கரன் மற்றும் ரெட் ஜெயண்ட் மூவிஸ் தயாரிப்பில் உலகநாயகன் கமல்ஹாசன் நடிப்பில் பிரம்மாண்டமான இயக்குனர்.
அருளின் உயிருக்கு ஆபத்து என மனைவி புகார் அளித்துள்ளார். முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் கைது செய்யப்பட்டுள்ள அருளின் உயிருக்கு ஆபத்து என அவருடைய மனைவி புகார் அளித்துள்ளார்.
கஸ்டடிக்கு கூட்டு போறதா சொல்லியிருக்காங்க. ஏற்கனவே 5 நாள் கஸ்டடியில அவங்க எல்லாமே சொல்லிட்டேன் அப்படின்றாங்க. இப்போ மறுபடியும் கஸ்டடியில கூட்டு போனா அவங்களுக்கு ஏதாச்சும் உயிர் இது பண்ண ஆகுமா அப்படின்ற ஒரு பயம் இருக்கு. அவர் மறுபடியும் கஸ்டடி கூட்டு போக கூடாதுன்னு கம்ப்ளைண்ட் கொடுப்பாங்க சார்.
இப்ப நீங்க விசாரணைக்கு போயிருந்தீங்க, என்ன
அதுதான் சார், எனக்கு இதுல சம்மந்தம் இருக்கா, உங்களுக்கு என்ன தெரியும் அப்படின்னாங்க. எனக்கு எதுவும் தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து
அவருக்கு வந்து பல லட்சம் வந்து பணம் கைமாறி
அதெல்லாம் எதுவுமே இல்லை சார்.
அவர் என்ன வேலை செய்யறாரு?
அதான் சார் இருந்தாரு. அதுக்கு முன்னாடி நாங்க டிராவல்ஸ் தான் வச்சுட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் அவர் படிச்சுதான் மறுபடியும் அட்வொகேட் ஆகணும்.
பல பேர் கூட தொடர்பு இருக்குன்ற மாதிரிலாம் சொல்றாங்க.
அதெல்லாம் தெரியலைங்க சார். அவர் தான் ஒரு ஒரு நியூஸ்ல ஒரு ஒரு மாதிரி போடுறாங்க. அது உண்மையான்னு தெரியல.
இந்த
அதுதான் சார், அவர் தப்பு பண்ணியிருந்தா ஓகே, தப்பு பண்ணியிருக்காருன்னா அதுக்கான தண்டனை என்னவோ அதை கொடுங்க, அதை நான் வேணாம்னு சொல்லல. ஆனா உயிருக்கு எந்த இதுவும் ஆகாத மாதிரி பார்க்கணும் சார்.
விஷயம்.
ரெண்டு பொண்ணு இருக்கு சார். அவர் இல்லாம நாங்க என்ன பண்ணுவோன்றதே எங்களுக்கு தெரியல. அதனால அவங்களுக்கு எதுவும் ஆகக்கூடாது.
அவங்க இந்த இதுல கொலையில தொடர்பு இருக்கு நீங்க
எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் எனக்கே நியூஸ் பார்த்ததுக்கு அப்புறம் தான் சார் இந்த மாதிரி தெரியுமே. என்ன சொல்றது, இவரு தான் ஃபுல்லா இன்வால்வ் ஆயிருக்காருன்னும் போது எங்களால ஒரு இது கூட எங்களால நம்ப முடியல. ஏன்னா அந்த அளவுக்கான ஆள் கிடையாது இவரு.
அவர் வந்து ஆற்காடு சுரேஷ்க்கு என்ன வேணும், என்ன இது பழக்கம்?
அவங்க ரிலேஷன்லாம் இல்ல சார். எங்க நாத்தனார் அந்த ஊர்ல கல்யாணம் பண்ணி கொடுத்தாங்க, அதை வச்சுதான் பழக்கமே. அதை வச்சு பழக்கம் கூட இல்ல. அந்த தெருவுல இருக்காங்க. நாங்களுமே இது வரைக்கும் அவங்க வீட்டுக்கு, எங்க நாத்தனார் வீட்டுக்கு அவங்க சொந்தக்காரர் இல்ல.
ம். இப்போ அவர் வந்து தொடர்பு இருக்கு இந்த இதுல அவர் தான் முக்கியமா இருக்காருன்ற சொல்றாங்க.
அது 12 வருஷமா கேஸ் பாக்குறாருன்னு சொல்றாங்க.
அது
ஆனா அவர் முடிச்சே இப்ப 4 வருஷம் தான் சார். அட்வொகேட் அவர் முடிச்ச 4 வருஷம் தான் ஆகுது.
ம். இப்போ அவங்க முன்ன பின்ன பாத்திருக்கீங்களா? அவங்க இங்க வந்திருக்காங்களா? என்ன பழக்கம்?
இல்ல சார். எங்க
இப்போ அவர் கூட இருக்கிறவங்களே பாத்திருக்கீங்களா? தெரிஞ்சுருக்கீங்களா?
வினோத்ன்றவங்க மட்டும் தான் சார் எங்க சின்ன மாமா தான் எங்க ரிலேஷனு. அவருக்கு சித்தப்பா பையன். மத்தபடி வேற யாரும் எனக்கு தெரியாது சார்.
ம்.
ஒரு சிறிய இடைவெளிக்கு பிறகு.